Hey hi hello, இது ஜஸ்ட் ஒரு குட்டி ப்ரீஃப் தான் இந்த வீடியோவை பற்றி. இது வந்து ஒரு Semi edit வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அப்லோட் பண்ணுறேன். இது இந்த வீடியோவில் போடுறது வந்து ஆக்சுவலாக ஐலாண்ட் கிரவுண்ட் சென்னையில் இருக்குது. இதோட பார்க்கிங் ஃபீஸு, அதுக்கப்புறமா என்ட்ரி டிக்கெட்டு, டெல்லி அப்பளம் எவ்வளோ, பஜ்ஜி எவ்வளோ, அதுக்கப்புறமா நாங்கள் போன ரைட்ஸ்லாம் எவ்வளோ, எல்லாமே இதில் போட்டிருக்கேன். ப்ளஸ் நீங்கள் எவ்வளோ எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்குன்றதும் உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது ஒரு Semi edit video, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். முக்கியமாக மரண கிணறுன்னு ஒன்று இருக்குது, அது லாஸ்ட்டில் தான் போட்டிருக்கேன், அதை மட்டும் பாருங்கள். அதுக்குன்னு எடுத்தோடனே ஸ்கிப் பண்ணி போய் பார்க்காதீங்க, ஏன்னா நடுவில் நிறைய விஷயங்களும் இருக்குது. இந்த ரீல்ஸ்லாம் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க இப்போ ஆல்ரெடி. தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து பொருள் இருக்குது, இருபது ரூபாய்க்கு பொருள் இருக்குது அப்படின்ட்டுன்னு இருக்குது. நானும் அதை வாங்கியிருக்கேன். நான் இமேஜ் வேணுன்னா கூட நான் வந்து ரீல்ஸில் அப்லோட் பண்ணுவேன். இதில் நான் இந்த வீடியோவில் நான் போடல, பட் ரீல்ஸில் இருக்கும், இன்ஸ்டாகிராமில் போய் பாருங்கள். பட் இருக்குது, அதெல்லாம் உண்மை தான். ஆனால் இதில் எது உண்மை எது பொய்ன்றது வந்து நான் உங்களுக்கு தெளிவாக நான் ஹானஸ்ட்டாகவே நான் அதில் போட்டிருக்கேன் இந்த வீடியோவில். எண்டு வரைக்கும் பாருங்கள்.
ஆ
அவ்வளோதான். திருப்பி வைக்கிறதா திருப்பி வச்சா போதும், மூஞ்சிக்கு ஏற்ற மாதிரி. யூடியூபானா?
ஆமாம் ப்ரோ, ஸ்டார்டிங்.
இதெல்லாம் நம்ம வீட்டாண்ட ஒருத்த முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கே கிடைக்கும்னாங்க.
வா உள்ளே போகலாம், வா உள்ளே போய் பார்க்கலாம் வா.
ஆ
வாடா,
இது நம்ம டிபார்ட்மெண்ட்டே இல்லை. இதுக்குள்ள நான்
டிபார்ட்மெண்ட்டே இல்லை, லைக் ஹோம் ஹோம்லி ஆடியன்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு யூஸ் ஆகும் வா.
ஏய் இருக்கிறதே நூறு பேர் தான்
வாடா. இல்லைடா, நம்ம வீடு வச்சு வாங்கலாம் தான். Swiggy note items on budgets, நீங்கள் எல்லாம் பட்ஜெட்ஸில் வாங்கிக்கலாம். இது எங்கே இருக்குன்னா, இது எங்கே நடந்துட்டு இருக்குன்னு ஃபங்க்ஷனு.
கிரவுண்டில்.
நான் என் வீட்டுக்கு கத்தி தேடிட்டு இருக்கேன். சிஸ்டர், நைஃப்லாம் எங்கே இருக்குது? நைஃப் நைஃப் கத்தி கத்தி
மீசை வச்ச ஆம்பளைங்க அத்தனை பேர் இருந்தாங்க. அவங்க கிட்டலாம் நீ எதாவது கேட்டியா?
மூடு
ஆ அங்கெல்லாம் கேட்காம டேரெக்டாக போய் பொண்ணுகிட்ட தான் கேட்ப.
மூடு.
இது எதுக்கு?
எங்கள் அப்பா கேட்டாங்க. எப்படி?
அவ்வளோதான், இதுக்கு மேலே நீ அதை எடுக்க மாட்ட, நான் தான் எடுத்து சுற்றணும்.
அப்பெல்லாம் இல்லைடா, அப்பெல்லாம் இல்லைடா.
சரி, இப்போ இது எதுக்கு எடுத்துட்டு இருக்கிற?
ஏய், வீட்டுக்கு கத்தி வேணும்டா, எங்கள் அப்பா கேட்டுனே இருக்கிறாரு.
வீட்டுக்கு கத்தினா இந்த கத்தி தான்டா வாங்குவாங்க.
மீன் வெட்டுறதுக்கு கத்தி இல்லைடா, மீன் வெட்டுறதுக்கு. இது வாங்கணுமா ஊர்ல தான் குளம் இருக்கே.
அந்த பிஸ்னஸ் வேற ஆரம்பிக்க போறீங்களா?
அதை யாரோ சொல்லிக்கிட்டு இருப்பான். சரி, நான் வெளில போகிறேன். அங்கே இருக்கிறது தான் இங்கேயும் இருக்குது. இதை எடுத்து யாரை சுட போகிறேன் அதை முதல்ல சொல்லு.
வாங்கிக்கோ.
இந்தா இது ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேலை பார்க்காதன்றது. வாங்கிக்கோ. ரேட் எவ்வளோ?
இது முப்பது ரூபா, முப்பது ரூபா, நூற்றி எவ்வளோண்ணா இது?
ரேட்டு போல்.
நூற்றம்பது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பொறுப்பான ஹஸ்பண்டை.
என்ன ஒன்றுனா எல்லாம் ரேட்டு கம்மியாக இருக்குது. இதெல்லாம் வாங்கிட்டு எப்படி எடுத்துகிட்டு போகிறது? இதெல்லாம் தூக்கிட்டு வரணும், கஷ்டமாக இருக்கும்.
ஆனால் பட் நல்லா இருக்குடா. நம்ம சூப்பர் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி வரும்போது யூஸ் ஆகும், ஃபேமிலிக்கு யூஸ் ஆகும். அண்ணா, இந்த வெங்காயத்தை சின்ன சின்ன கட் பண்ணுவாங்கல்ல, நான் வெங்காயம் கட்டுறேன்.
வெங்காயம் ஆ கையில் கட் பண்ணுறதா?
எங்கள் அம்மா கேட்டாங்க அவங்க. ஆ மிஷின் பாக்ஸில் போட்டு இழுத்து விடுவாங்க.
யார் கேட்டாலும் கொடுப்பாரு. உங்கள் அம்மா கேட்டாலும் தருவார். எவ்வளோண்ணா இது?
இரநூத்தி ஐம்பது, இரநூறு.
இது வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிளேடை மாற்றிக்கலாமா இல்லை எப்படின்னா அது?
சைஸு?
ஆ வெங்காயத்தோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம்,
இல்லை இல்லை, இது பிளேடெல்லாம் மாற்ற வேண்டியதில்லை, அவ்வளோதான்.
அப்படியே போட்டுக்கலாம்.
ஓகே.
அப்படியே மக்களோட ஹாய் சொல்கிறேங்க, ஹாய் சொல்கிறேங்கண்ணா. எவ்வளோ? இரநூத்தி இரநூறுபா. இது எப்படி
ஏய், நான் எனக்கு வாங்க வந்தேன்டா.
நீ வாடுற? நான் நான் ஜிபே பண்ணிக்கிறேன்.
இந்த கொடுத்து தொலை.
ஏன் ஜிபே பண்ணிக்கிறேன்.
ஜிபே இருக்கா?
ஆ ஜிபே. ஆ இது ஒன்று
ஜிபே இருக்கா? அப்போ இரு, நான் வேறு ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
வாங்குறதா வாங்கி எடுத்துட்டு போ.
இந்தா இது எப்படி? இது என்ன, இது மட்டும் ஏதோ உட்காந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க, உட்காடுறாங்க.
That is call pav bhaji கடை.
பாவு பாஜிக்கு அவ்வளோ மவுஸ் ஆயிடுச்சு நம்ம ஊருக்குள்ள.
ஆமாண்டா, டெல்லியை பொறுத்தவரை பாவு பஜிக்கு அவ்வளோ அவ்வளோ டிமாண்டுங்க.
என் பையன் எடுத்துட்டு வரான் பாரு டெல்லி அப்பளத்தை. அவன் அப்படியே
ஏய் டெல்லியை போகலாமாடா?
நீ பண்ணது டெல்லி அப்பளத்தை பார்க்காதவன் பண்ண மாதிரி ஒன்று காமிச்ச பத்தியா, அவனுக்கு பிரேம் வச்ச பத்தியா? அவன் என்னடா நினைப்பான், பாவம்டா அவன். இதை தட்டி விட்டுறான்.
விற்பனையாகிக் கொண்டுள்ளது. டிக்கெட்டுகள் வாங்க உடனே வாங்க. அதி அற்புதமான மேஜிக் ஷோக்களை கண்டு களிக்க வாங்க. டிக்கெட்டுகளை வாங்க உடனே வாருங்கள். அதி அற்புதமான மாயாஜால காட்சிகளை கண்டு களிக்க வாருங்கள். அந்த தம்பிக்கு ஒரு டிக்கெட்டு. இந்த பாப்பா உனக்காக டிக்கெட் வாங்க.
போதும், திருப்பி
வாருங்கள் வாருங்கள், விரைந்து வாருங்கள்.
அவன் யார் சின்னதாக ஒருத்தன் கிள்ளி போட்டு மாதிரி
பை. ஆ அப்படிதானே. ஐயா எங்கே போறீங்க? வாங்க.
டோக்கனா தூக்கி போட்டுறாத உள்ள.
ஏ பஜ்ஜி மேலே அது. ஆஹா, பஜ்ஜி அறுபது ரூபா, அப்பளம் எழுபது ரூபா.
அப்பளம் மாஸ்டர் வேற லெவல் சூடா இருக்காரு. தேவையில்லாம வந்து வெறுப்பேத்தி விட்டான்.
ஒரு அப்பளம் ஒன்று.
அதுக்கு தான் அந்த டோக்கன் கொடுத்துருக்குறாங்க.
ஆ
வாழைக்காய் பஜ்ஜி.
வாழைக்காய் இல்லை இல்லை வேணாம் வேணாம், வாழைக்காவே கொடுங்க. ஆமாம், ஆனியன் இல்லையா?
ஆ போடுங்க போடுங்க.
அப்படியே ஹாய் சொல்லு.
அப்பளம்
அப்பளம் அது ஃப்ரீயா?
என்ன அது?
என்ன இது?
ஏசியன் ஏர்லைன்ஸ். ஆமாம், கப்பலுக்கு கப்பலுக்கு மேலே ஃப்ளைட்டு லேண்ட் ஆயிருக்கு, அதுதான் ஹைலைட்டு.
பார்த்தோம்.
திடீர்னு பிச்சுட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
அதுதான் எத்தனை உட்காந்துருக்காங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐம்பது பேர் போயிடுவாங்க.
அவ்வளோதான், ஐம்பது பேர் குரூப் ஃபோட்டோ தான்.
ஏய் இவனுங்க என்னடா ரொம்ப டேஞ்சராக ஓட்டிகிட்டு இருக்கானுங்க. நல்லா
அது மிகவும் பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது.
இதெல்லாம் காமிடா.
கண்டிப்பாக அந்த ரியல் ஷோவை அவசியம் குடும்பத்தோடு சென்று கண்டு பிரமிப்பாகுங்கள். வாருங்கள், குடும்பத்தோடு குதூகலமாக கொண்டாடுங்கள்.
அவர் அங்கேருந்து ஆறு நிமிஷம் நம்மளை கூப்பிடுவாங்க.
உங்களை வாழ்த்தி வரவேற்பது எங்களது Sunlight World Entertainment.
Show, biggest show, real show, ஷோலே நம்பர் ஒன் ஷோ மரண கிணறு.
நான் உன்னை காட்டவே இல்லையே, நீ எங்க டாட்டா காமிச்சிட்டு போற?
வாங்க சார் வாங்க, ரியல் ஷோ, சூப்பர் ஷோ, வாங்க சார் வாங்க.
ஆமாண்ணே.
ஆரம் பாருங்க, நம்பர் ஒன் ஷோ. டிவியில பார்த்துருப்பீங்க, படத்துல பார்த்துருப்பீங்க, இந்த ரியலா பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அலறு
வாங்க சார் வாங்க, ரியல் ஷோ மரண கிணறு.
புடுங்கி ஊந்துச்சுன்னு வச்சுக்கோ, நாயே இரநூறுபாய்க்கு ஆசைப்பட்டு சாவ போறோம் இப்போ நம்ம.
வாங்க சார் வாங்க, மாபெரும் ஷோ, பிக்கஸ்ட் ஷோ, தீவு தள்ளு சூப்பர் ஷோ, தீவு தள்ளு மறக்க முடியாத ஷோ, மாபெரும் ஷோ.
நல்ல மாதிரி இருக்கு.
தீவு தள்ளு தவற விடாதீங்க, இந்த மாதிரி ஷோ பார்க்கவே முடியாது. வாங்க சார் வாங்க, வாங்க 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 சார் வாங்க. எப்படி சார் இருக்குன்னு சொல்லுங்க சார், வாங்க சார். கிட்ட வா, கிட்ட வா.
போட்டோ போட்டோ.
மரண கிணறு.
வாங்க சார் வாங்க, வாரண கிணறு தாத்தா போகுது. வாங்க சார் வாங்க, இந்த ஷோ ஆரம்பிக்க போறாங்க, ஷோ ஆரம்பிக்க போறாங்க. மாபெரும் ஷோ, அஞ்சு வயசு
வேலை இவனுங்க லாரி ஓட்டல ஓட்டியிருந்தானுங்க, இது அந்த ஊந்துருக்கும்.
வாரண கிணறு அவசியம் பாருங்க, தவற விடாதீங்க.
இதுக்கே எவ்வளோ கடை கடை.
நம்பர் ஒன் ஷோ. வாங்க சார் வாங்க, இந்த ரைட்ல போங்க, ரைட்ல போய் டிக்கெட்டை வாங்கி ரைட்ல போங்க. வாங்க.
அங்கே அலற ஆரம்பிச்சிட்டானுங்க. வா.
ஆளே இல்லை.